வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் short devision எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நமக்கு இந்த வீடியோ வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரு டவுட் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக அந்த டவுட்டுக்காக இந்த வீடியோ. இப்போ வந்து 4 டிஜிட்டில் ரெண்டால் நம்ம வந்து டிவைட் பண்ணுற மாதிரி இந்த சம். இப்போ ஷார்ட் டிவிஷனுங்கிறதுனால ரொம்ப சிம்பிளாக தான் நம்பர் எடுத்திருக்கிறோம். இப்போது 6592 ரெண்டால் நம்ம வகுக்கணும். சாதாரணமாகவே நம்ம லாங் division பண்ணும்போது நம்ம இப்படி போட்டு பண்ணுவோம், அதை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுவோம். இங்கே நம்ம மனசில் பண்ணணும். இப்போ ரெண்டுங்கிறது வந்து ரெண்டாவது வாய்ப்பாடு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாவது வாய்ப்பாடு கஷ்டம் கிடையாது. அதனால இந்த செகண்ட் டேபிள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ இந்த ரெண்டு இந்த செகண்ட் டேபிளில், அதாவது இது ரெண்டுக்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குது? ஒரு ரெண்டு தான் இருக்குது. அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு அப்படிங்கிறதுனால இதை நம்ம ஒரு ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிடுவோம். சரியா? இப்போ அதுக்கடுத்து இப்போ இந்த ரெண்டாவது டேபிளை வச்சு இந்த 6 5 9 2 நம்ம வகுக்கணும். இப்போ முதல் நம்பர் 6. இந்த 6க்குள்ளே எத்தனை ரெண்டு இருக்குது அப்படிங்கிறது தான் கணக்கு. இப்போ 1 2 2, 2 2 4, 3 2 6, 3 2 6. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் 5. இந்த 5க்குள்ளே 2 எத்தனை முறை இருக்குது? 1 2 2, 2 2 4, 2 முறை தான் இருக்குது. ஆனால் ரெண்டு இப்போ 6 வந்து கம்ப்ளீட்டாக 3 2 6ங்கிறனால அது வந்து நமக்கு வகுப்பட்டுருச்சு. இங்கே இப்போது 5ல் எத்தனை ரெண்டு இருக்குது? ரெண்டு ரெண்டு இருக்குது, மீதி 1 இருக்குது. நம்ம லாங் டிவிஷனில் மீதி 1 கழித்து கீழே கொண்டு வருவோம். இங்கே அப்படி கிடையாது, நம்ம மைண்டில் வச்சுக்கிடணும் அந்த 1. இப்போ இந்த 9 பக்கத்தில் இந்த 1 இருக்கிறதா நம்ம வந்து இமேஜின் பண்ணிக்கணும். அப்போனா மொத்தம் எத்தனை? 19. இப்போ ரெண்டாம் வாய்ப்பாடு 19 வர்ற வரைக்கும் சொல்லணும். சரியா? 19 இருக்குன்னு வச்சுக்கிட்டு எத்தனை? 9 2 18, 10 2 20, 10 2 20. 20 நம்ம போட முடியாது இல்லையா? அதனால் ஒன்று அந்த நம்பருடைய சமமான நம்பர் வரணும், இல்லைன்னா அதுக்கு முந்தின நம்பர். அப்போ 9 2 18. இப்போவும் இந்த 19ல் 1 இருக்குது. இந்த ரெண்டு பக்கத்தில் இந்த 1 போட்டோம்னா 12,000. சரியா? இப்போ 6 2 12, அவ்வளோதான். இப்போ கம்ப்ளீட்டாக நம்ம வந்து டிவைட் பண்ணியாச்சு. இப்போது 6592 வகுத்தல் 2 அதோடைய ஆன்சர் வந்து 3296 என்பது தான். இதை இப்போ உங்களுக்கு டவுட்டாக இருக்கிற பட்சத்தில் இதே சம்மை இப்போ லாங் division பண்ணலாம். இப்போது 6592 ரெண்டால் நம்ம வகுக்கணும். இப்போது முதல்ல வகுக்கும்போது முதல் நம்பரை பார்க்கணும். முதல் நம்பர் வந்து இது வகுப்படும் எண், இது வகுக்கும் எண். இந்த வகுக்கும் எண்ணை விட இந்த முதல் எண் வந்து பெருசாக இருக்குதா, சின்னதாக இருக்குதா, சமமாக ஈக்குவலாக இருக்குதா? ஒருவேளை சின்னதாக இருந்தால் வகுப்படாது, பெருசாவோ சமமாகவோ இருந்தால் தான் வகுப்படும். இப்போ ரெண்டை விட இந்த 6 பெருசு தான், அதனால் இந்த 6க்குள்ளே 2 இருக்குது. எத்தனை 2 இருக்குதுன்னா 3 முறை இருக்குது. சரியா? 3 2 6.
இப்போது அடுத்து சப்ட்ராக்ட் பண்ணணும், கழிக்கணும். இப்போ 6ல் 6 கழிச்சோம்னா 0. அடுத்த நம்பரை நம்ம வந்து கீழே இறக்கணும், 5. இப்போ 5 இந்த 2ஐ விட பெரிய நம்பர் தான். 5க்குள்ளே 2 இருக்குது. அப்போது எத்தனை ரெண்டா 5 அப்படின்னா இரு ரெண்டா 4, 3 ரெண்டா 6 ஆயிரும். 6 நமக்கு தேவையில்லை, 5 தேவை. இல்லைன்னா 5க்கு கீழே உள்ள நம்பர் தேவை. அதனால் இரு ரெண்டா 4 அப்படின்னு போட்டுருவோம். இப்போ 5ல் 4 நம்ம கழிக்கும்போது 1 மீதமாகுது. இப்போ இந்த 2ஐ இந்த 1ல் 1க்குள்ளே எத்தனை 2 இருக்குன்னு பார்த்தா ஒரு 2 கூட இல்லை. சரியா? 2ஐ விட இது 1 கம்மி. அதனால் நம்மளால் வகுக்க முடியாதனால அடுத்த நம்பரை நம்ம வந்து எடுத்துக்கிடணும். 19. 19க்குள்ளே 2 வந்து எத்தனை தடவை இருக்குது? 9 முறை இருக்குது. 9 2 18, 10 2 20. நமக்கு 18 போடலாம், 20 போட முடியாது. ஏன்னா நமக்கு 19 தான் இருக்குது. அதனால் 9 நிறுத்திக்கிடணும். 9 2 18. இப்போ 19ல் 18 போனால் அல்லது 9ல் 8 போனால் 1, இங்கே 1ல் 1 போனால் 0. இப்போவும் 1 தான் இருக்குது. அதனால் 2ஆல் நம்ம வகுக்க முடியாது. திருப்பி நம்ம இந்த 2ஐ நம்ம எடுத்துக்கிட போகிறோம். 6 2 12. சரியா? இப்போ மீதி இது ஈவு அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த
லாங் டிவிஷனை இப்போ சிம்பிளாக செஞ்சுருக்கோம். இதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம வந்து கழித்து செய்வோம். இங்கே வந்து மைண்டில் வச்சு செய்ய போகிறோம். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனால லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.